திருவனந்தபுரம் ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயிலில் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாதத்தில் நடக்கும் ஆராட்டு விழாவுக்கு கோயிலில் இருந்து பெருமாளோடு கடலுக்கு செல்வார்கள். செல்லும் வழியில் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டின் விமான ஓடுதளம் உள்ளது. இந்த ஓடுதளத்தின் வழியாகத்தான் சங்கு முக கடற்கரைக்கு செல்ல வேண்டும். இதனால் அன்று ஒரு நாள் மட்டும் பல மணி நேரத்துக்கு விமான சேவைகள் நிறுத்தப்படுவது வழக்கம். உடனே சுவாமி ஊர்வலத்திற்காக விமானத்தை நிறுத்துவதா என கேட்கலாம். ஆனால் திருவனந்தபுரம் விமான நிலையமே ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவிலுக்கு சொந்தமான இடத்தில்தான் உள்ளது. விமான நிலையத்திற்காக கோயில் கொடுத்த இடம்தான் அது. நம்ம கொடுத்த இடம்தானே, நின்னு நிதானமா போகாம எப்படி ஓடுறாங்க பாருங்க. அதுதான் சனாதன பாரம்பரியம்.
திவ்யதேசம் இது வைணவர்களின் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாகும். தமிழ் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பாடப்பட்ட செய்யப்பட்ட புண்ணிய தலம் இது. பெயர் காரணம் திருவனந்தபுரம் திரு அனந்தபுரம் என்ற பெயரே இந்த கோவிலின் மூலவர் அனந்த பத்மநாபரின் பெயரால் வந்தது. இதன் பொருள் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமியின் பூமி என்பதாகும். காலம் இந்த கோவிலின் வரலாறு சுமார் 8ஆம் நூற்றாண்டைச் சார்ந்தது என்பதற்கான சான்றுகள் ஆழ்வார்களின் பாடல்களில் உள்ளன.